Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோலாம் நம்ம அதை பற்றி பார்க்க போறோம்னா ஒரு சேடான நியூஸ். இனி இவருக்கு பதில் இவர் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்ன sad news, யார் இனி இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் 9 o'clock ஸ்லாட்டில் போயிட்டுருக்க சீரியல் தான் கார்த்திகை தீபம். ஸோ இந்த சீரியல் வந்து இப்போ கீதா அண்ட் தீபான்னு சொல்லிட்டு ரெண்டு ரோல் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ சூப்பராகவே போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஃப்ரெண்ட், அதாவது போலீஸாக வந்து இருந்தார் இல்லையா, ஸோ அவர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்காரு. ஸோ சரவணன் இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்து ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிருக்கு போல். ஸோ அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் இப்போ சந்திரலேகாவில் ஆக்ட் பண்ணார் இல்லையா, ஸோ அவர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்காங்க இவருக்கு பதிலாக இவர். ஸோ வந்து ரொம்ப எல்லோரும் சேடாக அவருக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, ஸோ ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, get well soon sir அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் அவர் சோஷியல் மீடியா பேஜில் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க, thank you அப்படின்னு சொல்லிட்டு. கேடி ஃபேன்ஸுக்கு உங்கள் சப்போர்ட்ஸ்க்கெலாம் thank you, இப்படிலாம் நீங்கள் கேட்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே மோஸ்ட்லி கேட்டிருக்காங்க, ஏன் சார் வரல, என்னாச்சு உடம்புக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அவங்க I mean get well soon ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளும் ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இவங்க பார்த்தா இவங்க அப்படி ரீப்ளேஸ்மெண்ட்டால் யார் சேடாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.